Hello, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற பாசிட்டிவான எண்ணத்தோடு இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, துளசி மாடத்தை வந்து நான் எப்படி அலங்காரம் பண்ணேன்னு, காவி பொடியால் வாசலை மொழுகி மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி நான் எப்படியெல்லாம் கோலம் போட்டிருக்கேன், அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு துளசி மாடத்துக்கிட்ட விளக்கேற்றுற மாதிரி நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ ஆரம்பத்துலேயே நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிருப்பேன். செவுத்துல வந்து மூணு பல்லி இருக்கும். இந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமியோட அம்சம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த புது வீட்டுக்கு வந்து நான் தொடர்ந்து பூஜைகள் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து, நிலைவாசலில் கோலம்லாம் போட ஆரம்பித்ததுலேருந்து இந்த மாதிரி பல்லிகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. மூணு பேர் இருக்காங்க. அதில் நானாக நினச்சிப்பேன், பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம், முன்னோர்களோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் அப்படின்னு தான் நான் மூணு பேரையுமே நான் பார்க்குறேன். எல்லாமே நம்பிக்கை தானே. இதுக்கு முன்னாடி இதை நான் பார்த்தது கிடையாது. நான் பூஜைகள் பண்ண பண்ண இதெல்லாம் வந்து நான் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நான் ஏற்கனவே வச்சுருந்த அந்த செடியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அந்த கார்னரை தான் வந்து நான் வந்து துளசி மா செடியை வச்சு பூஜைகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த இடத்த க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிஜமாகவே நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம், நான் போன தடவை காவி போட்டு மொழுகி வாசலில் கோலம் போட்டிருந்த வீடியோ நல்லாவே போயிருந்துச்சு. உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டுமே நிறைய எனக்கு கிடச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தில் தான் நான் மறுபடியும் இந்த வீடியோவை நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நான் பூஜை பண்ண பலன்கள்லாம் இதுதான் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அதுக்காக என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே, வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நான் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது. இப்போ தான் நான் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரே ரீச் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப கம்மி தான். ஏன்னா நான் ஒரு ஆறு மாதமாக வந்து சரியான முறையில் வந்து வீடியோ கொடுக்கல. குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய மனசு கஷ்டத்தில் இருந்ததுனால, வேலை டென்ஷன், இதனால் வர எனக்கு வீடியோ சரியாக கொடுக்க முடியல. இல்லைன்னா இன்னும் நிறைய நான் வந்து ரீச் பண்ணியிருப்பேன். இப்போ கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆகிட்டேன். மனசளவுலேயும் சரி, உடம்பு அளவுலேயும் சரி, பிரச்சனைகள்லேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியில் வந்தேன். எது எப்படி இருந்தாலும் என்னோடய பூஜைகளை நான் கைவிடவே இல்லை. இதுதான் என்னோடய நம்பிக்கை தான் இதுக்கு மெயின் காரணம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்களை, அதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து நிலைவாசலில் செஞ்சு வீடியோவாக கொடுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது. நீங்கள் ரசித்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். யூடியூப்பில் இப்போல்லாம் அவ்வளோ சீக்கிரம் தான் ஜெயிக்க முடியாது. திறமை இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் அது வந்து வெளிப்படும். எப்படியோ நான் வந்து சேனலை வந்து ரன் பண்ணி ஓரளவுக்கு நான் ஜெயிச்சிட்டேன். உங்களோட ஆசீர்வாதமும் ஃபுல் சப்போர்ட்டும் எனக்கு கிடச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்னோடய ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதனால் நான் வந்து எதுவுமே யோசிக்க தோணலை எனக்கு. அப்போல்லாம் வந்து இந்த யூடியூப் தான் வந்து எனக்கு கை கொடுத்துச்சு. இப்போ ஓரளவுக்கு சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், என் என்னோடய சொந்த முயற்சியில் நான் எல்லார் எதிர்க்கையும் நான் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
போதும், நான் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி மாடம் பற்றி ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய எதிர்மறை சக்திகள் வந்து நம்ம வீட்டில் வந்து உள்ளே வர்றதுனால தான் நம்ம வந்து வாழ்க்கையே வந்து தலைகீழ புரட்டி போட்டுருது. கண் திருஷ்டி தான் இதுக்கு மெயின் காரணம். எல்லார் வீட்லேயுமே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இதை வச்சா நல்லா ஆகிடும், சரியாயிடும் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எதிர்மறை சக்திகளை வாசலோடையே தடுத்து நிறுத்திடும். துளசி செடிக்கு அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு பிடிச்சி தான் நான் இதை செய்ய ஆரம்பித்தேன். அப்படி வந்து நம்மக்கிட்ட நிறைய எதிர்மறை சக்திகள் இருக்குது, கெட்டது கெட்ட விஷயம் ஏதோ நடக்க போகுது அப்படின்னா துளசி செடி கண்டிப்பாக காஞ்சி போயிடும், நமக்கு அது காட்டி கொடுக்கும். அப்போ வந்து நம்ம மனசில் வந்து எந்த வருத்தமும் இல்லாமல் மறுபடியும் ஒரு துளசி செடியை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து துளசி மாடத்தில் வச்சு நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். தொடர்ந்து இந்த மாதிரி துளசி பூஜை பண்ணுறதுனால எல்லா கெட்ட விஷயங்கள்லேருந்து எதிர்மறை சக்திகள்லேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வெளியில் வர முடியும் நம்மளால். ஒரு வீட்டில் வந்து செல்வ வளம் வந்து குறைய ஆரம்பித்தாலே எல்லா பிரச்சனையும் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அந்த செல்வ வளத்தை ஈர்க்கிற சக்தி இந்த துளசி மாடத்துக்கு இருக்குது. துளசி செடியை வழிபட்டாலே நம்மளுக்கு மகாலட்சுமியோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில் வர்ற சுக்கிரஹோரையில் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சில பேர் நினைக்கலாம் நம்ம வீட்டில் துளசி மாடம் வாசலில் வச்சு வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்னு. நம்மளுக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நிரந்தரமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி எப்படி தங்க வைக்கலாம் அப்படின்ற நிறைய ஒரு வழிமுறைகள்லாம் பூஜைகளில் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பதிவை வந்து நான் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன். போக போக வந்து டைமிங் வந்து அதிகப்படுத்திக்கலாம், ஏன்னா போர் அடிச்சிரும். அவ்வளோதான். துளசி மாடத்துக்கிட்ட நான் வந்து எப்படி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.